Hi all, welcome to Ammu TNPSC channel. இப்போது நம்ம தமிழ் நியூ புக்கில் சிக்ஸ்த்தில் இருக்க இயல் 2ல் இருக்க பாடம் தான் பார்க்க போகிறோம். இயல் 1ல் இருந்த பாடம் முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இயல் 2ல் இருக்க பாடத்தை பார்க்கலாம். முதல் பாடம் இயல் 2ல் முதல் பாடம் என்ன இருக்குன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் அதை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இது நம்ம ரொம்பவே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க ஒன்று தான். ஏன்னா நமக்கு நிறைய வாட்டி படிச்சிருக்கவே இருக்கும். சிலப்பதிகாரம்னால இளங்கோவடிகள் அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். அதாவது திங்கள், ஞாயிறு, மழை இதுங்க இதெல்லாம் போற்றுபடி வருது அப்படின்னாலே அது சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள்ன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் செந்நீர் குளிர் வெண்கொடை போற்று இவ் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அளிப்போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இந்த மாதிரி திங்கள், ஞாயிறு, மழை இதெல்லாம் போற்றுற மாதிரி வருது அப்படின்னாலே நமக்கு சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான லைன்ஸ். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த மாமழை போட்டுறதும் மாமழை போட்டுறதும்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லைன்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. போற்றுதும் போற்றுதும் அப்படின்னு வந்துட்டாலே சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட பாடலுக்கான பொருள் அவ்வளோ தேவைப்படாது, இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் சொல்லுங்கல்ல, அதுக்கான பொருள் பார்க்கலாம். தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். அதாவது அத்திமலரை மாலையா அணிந்தவன் தான் சோழ மன்னன். அவனுடைய குடைன்றது குளிர்ச்சி பொருந்தியது. அவனோட வெண்கொற்ற குடை கொடுக்குறாங்கல்ல, அது வந்து குளிர்ச்சி பொருந்தியது. அது போல வெண்ணிலவும் அதோட ஒளியை தம்ம உலகத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து இன்பத்தை அளிக்கிறது. அதனால நம்ம வெண்ணிலவை போற்றலாம். திங்கள் அப்படின்றது நிலவுன்றது நமக்கு தெரியும். அடுத்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறும்னா கதிரவன், கதிரவன்னா சூரியன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவன் பொன் போன்ற சிகரங்களையுடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். அதாவது காவிரி ஆறு பாய்ந்து வளம் வளநாட்டை ஆட்சி புரிகிறவன் தான் சோழ மன்னன். அவனோட ஆணை சக்கரம் போல கதிரவனும், அதாவது சூரியனும் பொன் போன்ற சிகரங்களை கூடிய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருது. அதனால கதிரவனை போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மாமழை போற்றுதும். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மழையை போற்றுவோம்.
அதாவது கடலை எல்லையாக கொண்டு உலகிற்கு மன்னன் தான் அருள் செய்கிறான். அதுபோல மழை வந்து வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது, அதனால மழையை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் இன்னொரு வாட்டி படிச்சு பாருங்க. அப்படியும் புரியல அப்படின்னா எனக்கு பின் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அடுத்து சொல்லும் பொருளும். திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மையான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி அப்படின்றது கருணையில வருது. இதோட நூல்வெளி ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஒரு ஒரு பாயிண்ட்டுமே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷின்ஸு, ஸோ நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இதுவும் கொஷின் தான், ப்ரீவியஸ் இயர் கொஷின். அடுத்து இவர் காலம் 2ஆம் நூற்றாண்டு, கிபி 2ஆம் நூற்றாண்டு. இதுவும் முக்கியமான ஒரு ஒரு லைனுமே இதில் ரொம்பவுமே முக்கியம், எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம். முதல் காப்பியம் எதுன்றதும் கேட்பாங்க. இதை முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. முத்தமிழ் காப்பியம்னு எந்த நூலை போட்டுறான் அப்படின்ற கொஸ்டினும் கேட்பாங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இரட்டை காப்பியங்கள் எவைன்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வாழ்த்து பகுதி நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. அதாவது இந்த சிலப்பதிகாரன்ற நூலே திங்கள் ஞாயிறு மழை இதெல்லாம் போற்றுவதற்காக போற்றி அப்படிதான் தொடங்குது. அந்த வாழ்த்து பகுதி தான் நமக்கு இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூல்வெளி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு லைனுமே இம்பார்ட்டன்ட், ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்து காணி நிலம். காணி நிலம் அப்படின்றது, காணின்றது ஒரு அளவுகோல், ஒரு ஏக்கர் அந்த மாதிரி தான் ஒரு காணி நிலம் அப்படின்றதும். இதை எழுதியவர் பாரதியார். காணி நிலம் வேண்டும் பாரதியார் எழுதியிருக்கிற இதை பற்றி. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினையாய் அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நில ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையில்ல, ரொம்பவே ஈஸியாக புரியுற மாதிரியே பாடியிருக்காரு. இந்த லைன்ஸும் ரொம்ப முக்கியம். பாரதியார் தான் எழுதியிருக்காரு. இதில் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். காணி அப்படின்றது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்றது மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்னா உள்ளம். ஓகே, இதுலேயும் நூல்வெளி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பாரதியாரை பற்றி நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பாருங்கள். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் ஆவார். இவரோட நூற்றாண்டு 20. அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவிப்பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. அதாவது அவரை பற்றி எழுதியிருக்கிற ஒரு ஒரு லைனும் இதுலேயும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அவரோட நூற்றாண்டு, இயற்பெயர், யார் அவருக்கு பாரதியின் பட்டம் கொடுத்தாங்க, அவரோட பாடல்கள் ஒன்று ஒன்று மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியிருக்காங்க இப்படின்னு சொல்லி கூட கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து இந்த அவருடைய நூல்கள் சொல்லிட்டு இந்த 3 பாட்டு இல்லாமல் இன்னொன்று எக்ஸ்ட்ரா கொடுத்து எது அவரோட நூல் இல்லை அப்படின்னு சொல்றது கூட கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு லைனும் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இந்த மாதிரி வந்துட்டாலே அது பாரதியார் தான். குயில் அப்படின்றது இதழ் வந்து பாரதிதாசனோடது. ஓகேவா? அடுத்து சிறகின் ஓசை. சிறகின் ஓசை இதில் வந்து பறவைகள் வந்து இடம்பெயருது அப்படின்றத அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பறவைகள் வந்து இடம்பெயர்துல வலசை போதல்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயரும், அதை நம்ம மைக்ரேஷன் சொல்லுவோம் இங்கிலீஷில், தமிழில் வலசை போதல்னு சொல்கிறாங்க. இது உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இதற்காகவே இடம் மாற்றுமா. உணவுக்காகவும் மாறலாம், இருப்பிடத்துக்காகவும் மாறலாம், தட்ப வெப்பநிலை மாறினாலும் மாறலாம், அப்படின்னா இனப்பெருக்கத்துக்காகவும் மாறலாம். நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் வந்து இடம்பெயருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லைன்ஸ்லாம் நான் மார்க் பண்ணிருக்க லைன்ஸ்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன்ஸு. இரைக்காகவும் ஓய்வுக்காகவும் மட்டும்தான் சில பறவைகள் மட்டும் தரையிறங்கும். அது சில பறவைகள் அது நிற்காமலேயே அவங்க போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் நிற்காமலேயே அது மட்டும் போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வலசை போகும் போது பறவையில உடல்ல சில மாற்றங்கள் ஏற்படும். என்னென்னா தலையில் சில சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல், இந்த மாதிரி சில சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்து கொள்வோம்ல பாருங்க. கப்பல் பறவை. அந்த பறவை சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. சிறகே அடிக்காதான், அப்படியே ஒரு ஈகிள் இப்போ பறக்குது அப்படின்னா சிறகடிக்காம எப்படி பறக்குமோ அதே மாதிரி பறக்கும். இது ஃப்ரைகேட் பேர்ட். இதை தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. இதை கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவைன்னு சொல்றாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தெரிந்து கொள்ளும்ல கொடுத்துருந்தா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதையே 1500 ஆண்டுகளுக்கு முன்பு சத்திமுத்த புலவர் இதுக்கு பற்றி பாடியிருக்காரு. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடல் எழுதியிருக்காரு. அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் பறவை வலசை போறதை பற்றி சொல்லியிருக்கு. தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின், இந்த லைன் கொடுத்து யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க இந்த ரெண்டு லைனுமே. ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின். நான் சொல்ல சொல்ல ப்ரீவியஸ் இயர் கொஷினை மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அடுத்து தற்போது ரொம்ப வெகுவாகவே அழிஞ்சிட்டு வர்றது சிட்டுக்குருவி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவின்றது முன்னாடிலாம் எங்கே பார்த்தாலுமே இருக்கும், அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போலாம் அவ்வளோவா கிடைக்கிறதே இல்லை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சிட்டுக்குருவியை பற்றி ஒரு சிறிய தொகுப்பு கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதில் ஆண் குருவி வந்து தொண்டை பகுதி மட்டும் கருப்பு நிறத்தில் இருக்குமா, உடல் ஃபுல்லாக அடர் பழுப்பு நிறமாக இருக்குமா. அதுவே பெண் குருவி வந்து உடல் முழுவதுமே மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிட்டுக்குருவின்றது ஃபர்ஸ்ட் கூடு கட்டிய உடனே 3 முதல் 6 நாட்கள் வரை முட்டையிடுமா. அதுக்கப்புறம் 14 நாட்கள் வரை அடைக்காத்து 15ஆம் நாட்கள் குஞ்சுகள் பறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு சும்மா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக. இதெல்லாம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. ஓகே, அடுத்து சிட்டுக்குருவின் வாழ்நாள் எவ்வளோன்னு கேட்குறாங்க. 10லேருந்து 13 ஆண்டுகள் தான் சிட்டுக்குருவியோட வாழ்நாள். அதுக்கப்புறம் சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, ஆனாலும் வேகமாக பறக்கும். அதனால் விரைவாக செல்பவனை சிட்டாய் பறந்து விட்டான் என்று கூறுகிறோம். இதெல்லாமே சும்மா நீங்கள் ஒரு ரீட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் எல்லாமே. ஆனால் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, சும்மா ரீட் பண்ணி பாருங்க. அடுத்து காக்கை குருவி எங்கள் சாதி என்று கூறியவர் யாரு? பாரதியார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் சொல்றதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து தெரிந்து கொள்வோம்ல, இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இவர் தான் இந்தியாவின் பறவை மனிதர்னு சொல்லுவாங்க. இவரை வச்சு தான் அந்த படம் எந்திரன் 2 3 வந்ததுல அதில் இவரை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. அக்ஷய் பச்சன் நடிச்சிருப்பாரு பாருங்க, அக்ஷய்குமார். தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலுமே ஈடுபட்டார். இவரை இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். அவருக்கு சிட்டுக்குருவினா அவ்வளோ பிடிக்குமா, அதனால தான் நான் உயிரே வாழ, ஆனால் அந்த படம் பார்த்துருப்பீங்களா, அதில் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி தான் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்றது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. அடுத்து இவர் ஒரு வாசகம் சொல்லியிருக்கார் பாருங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இது பாருங்க, ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனமா. ஆர்டிக் ஆலான்றது 22,000 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குமா. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுக்கோங்க. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலகை சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. இதை நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, ஜிகேல கூட கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, மார்ச் 20.
அடுத்து கிழவனும் கடலும். இது ஒரு உரைநடை பகுதி தான். சும்மா துணைப்பாடம் இந்த கதை மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் இது எந்த புக்கிலேருந்து இது பண்ணியிருக்காங்க, அதாவது மொழிபெயர்க்கிறாங்கன்னு பார்க்கணும். இது ஒரு English book, the old man and the sea, அதை தான் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புக்கு 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றிருக்கு. இது எழுதினவர் எர்னஸ்ட் ஹெமிங். இது ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட். இந்த உரைநடையில் இது மட்டும் பார்த்தா போதும் இந்த துணைப்படத்தில். அடுத்து இது கதைநாயகன் சாண்டியாகோ. சாண்டியாகோன்றது இந்த தாத்தா. இந்த கதையை படித்து பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். அடுத்து இலக்கணம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னு எதை சொல்றாங்கன்னா உயிரெழுத்துக்கள் 12ஐயும் மெய்யெழுத்துக்கள் 18ஐயும் ஆகிய 30 எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துக்கள்னு சொல்றோம். அதாவது மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கான அடிப்படையாக இருக்க தேவையே இதுதான், முதல் எழுத்துக்கள் தான். சார்பு எழுத்துக்கள்ன்றது 10 வகைப்படும். அதாவது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள். இப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை வச்சு மற்ற எல்லா எழுத்துக்களுமே எழுதிடலாம், அதை தான் சார்பு எழுத்துக்கள்ன்றாங்க. அதில் 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ உயிர்மை ஆயுதம் மட்டும் இந்த இயல்ல பார்க்கலாம், மற்றதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். உயிர்மைன்றது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து வந்தா உயிர்மை. புரியுதா? மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தாதான் உயிர்மை கிடைக்கும். மெய்யெழுத்து 18உம் உயிரெழுத்து 12உம் சேர்ந்து நமக்கு உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்து மொத்தம் எத்தனை? 216. அது மாதிரி இதோட ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தை வச்சுதான் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா நமக்கு தெரியும், கண்ணா முற்றுப்புள்ளி உடைய தனித்த வடிவம் பெற்றது. இது யாருக்குமே இருக்காது இந்த மாதிரி ஒரு வடிவம். இதை முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனாம் என்று வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இது எப்பயுமே தனித்து இயங்காது, இதுக்கு நுட்பமான ஒளிமுறை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு, இந்த முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேன இந்த எழுத்தை படிச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்பாங்க. ஆயுத எழுத்தை வேறு எப்படிலாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோதான். அடுத்து கலைச்சொல் அறிவோம். இதில் அடுத்து பார்க்க வேண்டியது கண்டம்னா கான்டினென்ட், வலசைனா மைக்ரேஷன், தட்பவெப்பநிலைனா கிளைமேட், புகலிடம்னா சாங்சுரி, வானிலைனா வெதர், புவி ஈர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்ட்.
அடுத்து திருக்குறள் இருக்குது. திருக்குறள் வீடியோவை தனியாக பார்க்கலாம். இது கூட பார்த்தா நல்லா கன்ஃபியூஸ் ஆகிடும், ரொம்ப வீடியோ பெருசாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இயல் 2ல் இருக்க எல்லாமே பார்த்தாச்சு. திருக்குறள் வீடியோ மட்டும் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாமே இதை படிச்சிருங்க, தெளிவாக படிங்க. அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு மேலோட்டமாக படிக்காதீங்க, ரொம்ப ஆழமாக படிங்க, டைம் இருக்குது. Okay, thank you.